வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா சந்தக்களி. எப்போவுமே உகாதிக்கு முன்னாடி நின்று அமாவாசை அன்றைக்கி இது செய்வாங்க ஊரில் வருஷம் வருஷம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பை வந்து நல்லா வேக ஒரு ரெண்டு கப்பு தண்ணி வச்சு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்போ வெள்ளை பாகுக்கு வந்து ஒரு கப்பு வெல்லத்துக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி வச்சு நல்லா ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை நான் ஏற்கனவே வச்சுருக்கேன். அதை வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்து சும்மா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா இப்போது சந்தக்களி மாவு ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிறேன் நான் இன்றைக்கி. அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த மாவை அதில் கொட்டி ஒரு கப் மாவு கொட்டி நல்லா கலந்துக்கோங்க. நம்ம கொழுக்கட்டைக்கெலாம் செய்கிறோம் இல்லையா, அதே மாவு தான். ஊரில் அதுக்குன்னு தனியாக மாவு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நான் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக செஞ்சு காமிக்கிறேன். நான் ஈர மாவை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நிப்பேட்டு அப்புறம் இந்த கொழுக்கட்டைக்கெலாம் ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாவு இருந்தால் கூட ஓகே தான். இந்த மாதிரி நல்லா க கை கட்டி எதுவும் இல்லாமல் கலந்துட்டு கை வச்சு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சேமியா புளி புளிகிற குழா இருக்கும் இல்லையா, முறுக்காச்சிலையோ இல்லை அது தனியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புழிஞ்சு ஒரு இட்லி தட்டுலேயோ இல்லை ஸ்டீமர் பாட்டு எது இருந்தாலும் உங்கள்கிட்ட புழிஞ்சு எடுத்துக்கோங்க. சும்மா ஒரே நிமிஷம் நல்லா கொதிக்கிற த இட்லி குண்டானில் வச்சு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா ரெடி ஆகிடும். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். கவுத்தி போட்டு துணி எடுத்தோன்னா வந்துடும். அது சூப்பராக இருக்கும். வாழை இலையில கூட நம்ம வேக வைக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லையா, பருப்பு ஒரு லேயரு இந்த மாவுக்கு மேலே, அப்புறம் வேர்க்கடலை ஒரு லேயரு, இப்போ வெள்ளைப்பாகு ஒரு லேயர் அப்படியே ஊற்றிட்டு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஊரில் வருஷ வருஷம் இது எல்லார் வீட்லேயும் மறக்காமல் கிராமத்தில் செய்வாங்க. நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எடுத்து வாயில் வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். வைக்க வைக்க வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடுங்க. அது சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Thank you.